தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே Kailai K Gowinth இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவருங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதினாச்சியா ஸ்ரீ மதியவிஷ்ண சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெயகந்தி ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். சார், இன்னைக்கு நீங்கள் ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, சின்னதாக ஒரு ரெண்டு அப்டேட்டு. அதாவது வருகின்ற முப்பதாம் தேதி, அதாவது சென்னையிலேருந்து விஜயவாடா போகிறோம். முப்பத்தி ஒன்றாம் தேதி விஜயவாடா, அதாவது அன்றைக்கி அஷ்டமி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவமி வந்து நான் திங்கக்கிழமை, அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து அஷ்டமி, திங்கக்கிழமை வந்து நவமி. அன்னைக்கு பக்தராச்சலம் போகிறோம். ரொம்ப அற்புதமான டெம்பிள், விவி டெம்பிள் டூரிசத்தில் மக்களை ஆன்மீக சுற்றுலா கூட்டு போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ட்ரெயின் செலவு, சாப்பாடு செலவு, இந்த மாதிரி செலவு தான் உங்களுக்கு. பெரிய வாய்ப்பு, நிச்சயமாக வாங்க, ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை உணருங்க. விஜயவாடா கனகதுர்க்கை வேற லெவல். இன்னைக்கு வீடியோ வந்து வேல்வா சாஸ்திரத்தில் அதை பற்றி தான் பேச போகிறேன், நிச்சயமாக பயன்பெறுங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியா போகிறோம். அயோத்தியா, அலகாபாத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா கயா, காசி, அஞ்சு நாள் ட்ரிப்பு சூப்பராக இருக்கும், நிச்சயமாக பயன்பெறுங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் ட்ரிப்பு. நான் சொல்லக்கூடிய பதிவு தான் சி எளிமையான பதிவு. எப்பயுமே பயணப்படும் பொழுது தான் உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். நேற்று உண்மையிலே பார்த்தீங்கன்னா, நேற்று நான் நிச்சயமாக ஆரணி போயிருந்தேன். உங்களுக்கு திருப்பியும் திருச்சி போயிட்டு, திருப்பி திருச்சியிலேருந்து போய் சென்னை போயிட்டுருக்கேன். ஒரு பெரிய மாற்றம். பயணப்படுறதுல பயப்படவே கூடாது, நீங்கள் தைரியமாக போகணும். உண்மையிலேயே சொல்கிறேன். இன்னைக்கு வேலையை இன்றைக்கே செய்கிறது தான் சிறப்பு. நேற்றைய வேலையை இன்னைய வேலையை நேற்று செய்கிறான் பாரு, அவன் வெற்றியாளர். அதுதான் உண்மையான விஷயம். அப்போ எப்பயுமே நம்ம வெற்றியாளராக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை, குறிக்கோள்லாம். நிச்சயமாக நீங்கள் விவி டெம்பிள் டூரிசம் அந்த டூருக்கு வாங்க, ஒரு பயன்பெறுங்க. எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு, seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. ரொம்ப அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திங்க. எனக்கு ஒன்றும் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். விஜயவாடா விஜயவாடா வந்து வேறு லெவல். நான் ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டப்ப, ஏமாந்த ஏமாந்து கஷ்டப்பட்டப்ப எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, விஜயவாடா கனகதுர்கை மாதிரி ஒரு டெம்பிளை பார்க்க முடியாதுங்க. ஆமாம், வேற லெவலுங்க அந்த அம்பாள், சொல்ல முடியாது.
நான் வாழ்க்கையிலே ரொம்ப மே மாறி, அதாவது மிரண்டு போன விஷயம் எப்படின்னா, இருபது பேர் உட்காந்துட்டாங்க எல்லாமே பூஜையில். அந்த மொதல் இடத்துல என் தோழி ஈரோட்டில் உள்ள மைதிலியை கொண்டு போய் உட்கார வச்சாங்க. அந்த நேரத்துல தான் பயங்கரமான விஷயத்தை நான் மறக்கவே முடியாது. உள்ளே உட்கார வைக்க மாட்டாங்களான்னு நினைக்கல, மைதிலிக்கு மொதல் இடத்த போட்டு அதுக்கப்புறமேலு பூஜை நடந்துச்சு. மானுஷம் சொல்ல முடியாது சார், அதெல்லாம் உணரணும், உணர்ந்தாதான் தெரியும். அதே மாதிரி எங்கள் நாங்கள் ஒரு நாற்பது பேர் போனப்போ இடம் எனக்கு ஒரே ஒரு டிக்கெட் தான் கிடச்சி. அது என்னுடைய உமாவுக்கு கொடுத்தேன். ஒரு பெரிய மாற்றம், அவங்க நல்லா இருக்கணுமேனு. இதுதான் உண்மை. அந்த உமாவுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப அற்புதமான விஷயம், இந்த மிராக்கல் அப்படிங்கிறது. சரிங்க சார், நீங்கள் தரமான அரிசி, சுவையான அரிசி, மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. ஃபஸ்ட் கிளாஸான விஷயங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தரமான மன சுவையான அரிசி கிடைக்கும். இன்றைக்கி கண்டென்ட் என்ன சார் ஸ்ரீராமில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று நான் போய் பார்த்தது தான். ஒரு அற்புதமாக பில்டிங் கட்டியிருக்காங்க. ஆனால் யா அந்த பில்டிங் கட்ட ஒரு ஒருத்தர் சொல்லி அந்த செப்டிக் டேங்கை மாற்றி ஒரு இடத்துல போடுறார். ஒரு வட கிழக்கில் கொண்டு போய் ஒரு செப்டிக் டேங்க் அமைக்கிறார். இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? ஒரு வடகிழக்கில் ஒரு செப்டிக் டேங்க் போடலாம். போட்டால் ஒரு எப்போ எவ்வளோ பெரிய மாற்றத்தை உருவாக்கும், ஒரு மனிதனுடைய விஷயத்தை தொலைச்சி கட்டிவிடும். அப்போ யார் வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு செப்டிக் டேங்க் போட்டிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பகுதியில் செப்டிக் டேங்க் போடாமல் வீடு இருந்தால் ரொம்ப சூப்பர். இல்லைன்னா ஒருத்தவங்க தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் போடுறாங்க, இல்லைன்னா தென்மேற்கில் செப்டிக் டேங்க் போடுறாங்க. அதை தெற்கு பார்த்த மனையில் எடுக்கிறது ஈஸியாக தென்மேற்கில் செப்டிக் டேங்க் போடுறது, தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் போடுறது. அதை விட ரொம்ப மோ ஒஸ்ட்டு விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா, வடகிழக்கில் போய் செப்டிக் டேங்க் போடுறாங்க பாரு, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், ஒரு வடகிழக்கில் ஒரு செப்டிக் டேங்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் யாரையுமே கூப்பிடாதீங்க. இதை மாற்றக்கூடிய ஒரே இடம்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு வடக்கு. அப்போ நம்ம மொத்தம் பன்னிரெண்டு திசையாக பிரிச்சுக்கிறோம். நான் சொல்லக்கூடிய பதிவில் ஒரு வடகிழக்கில் வந்து ஒரு செப்டிக் டேங்க் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் எதுவுமே செயல்படுத்தாத. அந்த வீட்டில் குடும்ப மூத்த மகன் அந்த வீட்டில் இருக்கல, வெளிநாட்டில் போயிருக்கலாம், அதனால் ஒரு விஷயமா இருக்கலாம். இருந்தாலும் பாதிப்பு பாதிப்பு தான். ஆண்களை பெரிய அளவில் பாதிப்படைய வைக்கும். ஒரு இன்னைய காலகட்டத்தில் எவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு. ஒரு வடகிழக்கில் போய் ஒரு செப்டிக் டேங்க் போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. நிச்சயமாக மிகப்பெரிய தவறான விஷயம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா சின்ன விஷயத்த மாற்றி பாருங்க. அந்த செப்டிக் டேங்க் எடுத்து வடமேற்கில் போடுங்க. இப்போ வடகிழக்கில் செப்டிக் டேங்க் போடுறது, தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் போடுறது, அதே மாதிரி தென்மேற்கில் செப்டிக் டேங்க் போடுறதுலாம் மிகப்பெரிய தவறான விஷயம். உங்கள் வாழ்க்கையை தொலைச்சி கட்டிவிடும் பார்த்துங்க. அதாவது நம்ம உயிர் இல்லாதது தானே, செங்கல் செம்மண் கல் மண்ணு தானே, சிமெண்ட்டு தானே, இரும்பு கம்பி தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளை பிரித்து மேய்ஞ்சு எடுத்துவிடும் பார்த்தீங்கன்னா. உண்மையே பேசுகிறேன். உங்கள் வாழ்க்கையில் யார் வீட்லையாவது வடகிழக்கில் செப்டி டேங்க் போட்டுறீங்களா? அந்த வடகிழக்கு செப்டி டேங்க் என்ன பண்ணுன்னா, நம்ம வந்து வாய் வழியாக வாந்தி எடுப்போமா சொல்கிறது, நம்ம சாப்பிட்றது தான் வாயில். அப்போ எதில் கழிவு போகணுமோ அதில் தான் கழிவு போகணுமோ ஒழிய, கழிவு போகிற வழியில் நான் வந்து வந்து நான் இதை வச்சுக்குவேன் அப்படின்னா என்ன நடக்கும்? அப்போ உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கணும், நிச்சயமாக நல்லது பண்ணணும்னா நான் சொல்லக்கூடிய பதிவு தான், வடகிழக்கில் மட்டும் செப்டி டேங்க் அமைக்காதீங்க. வடகிழக்கு செப்டி டேங்கிறது ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம். வாழ்க்கையை தொலைச்சி கட்டிவிடும். உண்மையிலேயே நான் வடகிழக்கில் செப்டி டேங்க் போட்ட வீடு ரெண்டு மூணு வீடு பார்த்துருக்கேன். இதில் நானே ஒரு இடத்துல நான் சொல்கிறேன், வடமேற்கில் போடலாங்கல, இல்லை வடகிழக்கில் அந்த வீட்டுக்குள்ளே என்னால் நுழையவே முடியல. அவன் மீறி போட்டுக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம சொல்லி தான் பார்க்கலாம், வடகிழக்கில் போடாதீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முடியல, போடுறாங்க. அவங்க தலையெழுத்து, அது ஒன்றுமே பண்ண முடியாது. நிச்சயமாக நீங்கள் யாருமே உங்கள் இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு வடகிழக்கில் செப்டி டேங்க் போட்டிங்கன்னா முதல்ல அதை மாற்றி விட்ருங்க. வீட்டுக்குள்ளேயும் செப்டி டேங்க் போடாதீங்க. வீட்டுக்குள்ளே செப்டி டேங்க் போடுது அது மிகப்பெரிய தவறு. அந்த அந்த தவறை மட்டும் என்றைக்குமே செய்யாதீங்க. நீங்கள் நிச்சயமாக அந்த தவறு செஞ்சீங்கன்னா ஒரு பெரிய மாற்றமாக மாற்றிக்கிங்க, உங்களை மாற்றிக்கிங்க. நீங்கள் வாஸ்து உண்மையானா உண்மை அதை எடுத்து பாருங்க, ஒரு பெரிய மாற்றம் நடக்கும், மிராக்கள் நடக்கும். உண்மையான விஷயத்த சொல்கிறேன். நம்ம அப்பாயின்மெண்ட்டு தான் வேணும், எனக்கு அப்பாயின்மெண்ட்டு கூப்பிடுங்கிற எண்ணம் இல்லை. உங்களுக்கு நல்லது சொல்கிறேன். நான் ஏற்கனவே மாட்டிக்கிட்டேன், அந்த மாட்டை நீங்கள் மாட்டக்கூடாதுன்னு சொல்கிறேன். உண்மையை சொன்னால் உறக்க சொல்கிறேன், உலகத்துக்கே பரிகாரங்கள் எதுவும் கிடையாது. நிச்சயமாக பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடியது. நிச்சயமாக வடகிழக்கில் செப்டி டேங்க் போடுறதுன்னா மாற்றிக்கிங்க. மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.